அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால் தஞ்சை பெரிய கோயிலின் சிறப்புகள் வரலாறை பற்றி பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயில் சிறப்புகள். தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் ஆலயம் அல்லது தஞ்சை பெரிய கோவில் என அழைக்கப்படுகிறது. தஞ்சை பெரிய கோவில் உலக பாரம்பரிய சின்னமாகும். இக்கோவில் 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த தஞ்சை பெரிய கோயில் தமிழரின் கலை திறமையும் பாரம்பரியத்தையும் உலகிற்கு சொல்கிறது. சரி வாங்க, தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நான் பார்க்கலாம். அதன் அம்சம் என்னவென்றால் இக்கோயில் கோபுரத்தின் நிழல் எப்போதும் கீழே விழுவது இல்லை என்பதாகும். தஞ்சை பெரிய கோயில் பெயர் காரணம் என்ன? தஞ்சை பெரிய கோயில் தஞ்சை பெருவுடையார் கோவில் என்பதின் வடமொழி ஆக்கமே பிரகதீஸ்வரர் கோயில். இக்கோயிலில் தஞ்சை பெரிய கோயில், ராஜராஜேஸ்வரர் கோயில், ராஜராஜேஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இத்திருக்கோயில் துவக்காலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்றும் பின்னர் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றும் 17ஆம் மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட போது பிரகதீஸ்வரம் என்றும் அழைக்கப்பட்டு வந்து உள்ளது. தஞ்சை பெரிய கோயில் தல வரலாறு. தஞ்சை பெரிய கோவிலின் தல வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. காஞ்சியில் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயில் ராஜராஜனை மிகவும் கவர்ந்தது. அதைப்போல் ஒரு கோவிலை கட்ட விரும்பினார். அதுவும் கோவில் யாரும் கட்டாத அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக கட்ட வேண்டும் என்று நினைத்தார். அப்படி கட்டப்பட்ட கோவில்தான் இந்த தஞ்சை பெரிய கோவில். உலகம் வியக்கும் உன்னதமான கோவில். இந்த கோவிலை கட்டுவதற்கு வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களில் இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டு உள்ளது. அதுவும் கற்களை செதுக்கி ஒரு வடிவத்திற்கு கொண்டு வருவதற்கு 25 ஆண்டுகள் ஆனதாம். பின்பு செதுக்கிய கற்களை செட் செய்வதற்கு 9 ஆண்டுகள் ஆனதாம். மொத்தம் 34 ஆண்டுகள் ஆனதாம். கோபுரம் மட்டும் தரைத்தளத்தில் இருந்து 216 அடி உயரத்தில் உள்ளதாம். அதன் உச்சியில் உள்ள வட்ட வடிவ பிரம்ம மந்திரக்கல் 80 டன் எடை உள்ள ஒரே கல்லிலானது. இங்கிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு அருகில் உள்ள சாராப்பள்ளம் என்ற ஊர் வரை மணல் கொட்டி அந்த ஓரொரு கல்லை மட்டும் மேலே கொண்டு சென்றனர். தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தின் கலசத்தில் உள்ள நிழல் கீழே விழாதபடி கட்டப்பட்டுள்ளது. உலகின் பல நாடுகளின் கட்டிடக்கலை வல்லுநர்கள் வந்து பார்த்து வியந்து போன கோவிலாகும். தஞ்சை பெரிய கோவில் சிறப்புகள். இக்கோவில் விமானத்தின் உயரம் 216 அடி 66 மீட்டர் உயரம் உள்ளது. தஞ்சை பெரிய கோயில் சிறப்புகள். 2 அல்லது 3 ஸ்தலங்களை மட்டுமே கொண்டு கோயில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் 15 ஸ்தலங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை ராஜராஜன் எழுப்பினார். தஞ்சை பெரிய கோவில் சிறப்புகள். கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே பெரிய சிவலிங்கம் ஆகும். 6 அடி உயரம், 54 அடி சுற்றளவு கொண்ட ஆவுடையார், 23 அடி உயரம் கொண்ட லிங்கம் தனித்தனியாக கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான நந்தி சிலையின் உயரமும் அகலமும் முறையே 13 அடிகள் மற்றும் 16 அடிகள் ஆகும். தஞ்சை பெரிய கோயில் சிறப்புகள். தமிழகத்தில் இதே அமைப்புள்ள கோயில்கள் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில், தாராசுரம் ஜராதேஸ்வரர் கோயில், திருபுவனம் கம்பரேஸ்வரர் கோயில் ஆகியவையாகும். 1010ஆம் ஆண்டு முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு 2010வது ஆண்டோடு 1000வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோயில் பிரார்த்தனை. தஞ்சை பெரிய ராஜராஜ சோழனால் ஆத்மார்த்தமாக கட்டப்பட்ட கோயில் என்பதால் இஸ்தலத்தில் என்ன பிரார்த்தனை செய்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தில் உள்ள வராகியம்மன் சன்னதியில் பக்தர்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகின்றனர். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை செய்தால் உடனே திருமணம் நடக்குமாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கைகூடுகிறது. மூலவரான பெருவுடையாரை வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கிறார். தஞ்சை பெரிய கோவிலின் விசேஷங்கள்: பிரம்மோற்சவம், ராஜராஜ சோழன் பிறந்த நாள் விழா, அன்னாபிஷேகம், திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை பிரதோஷம், சிவராத்திரி, தேரோட்டம். இதுதான் தஞ்சை பெரிய கோயிலின் சிறப்பை பற்றி பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.